மாண்புமிகு அமைச்சர்,
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நான் என்ன சொல்றேன்னா, மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் 4 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தார். அந்த 4 ஆண்டுகளில் ஒரே ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்தை தமிழ்நாட்டிற்கு நான் கொண்டு வந்தேன் என்கின்ற பட்டியலை அன்பு கூர்ந்து உங்களிடத்தில் சமர்ப்பிக்க சொல்லுங்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை 2286 ஆரம்ப சுகாதார நிலையங்கள், நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இருக்கிறது. துணை சுகாதார நிலையங்களை பொறுத்தவரை 8713 இருக்கு. மொத்தமா 10,999. இதுல 4 வருஷத்துல ஏதாவது ஒண்ணு ஆரம்ப சுகாதார நிலையம் கடந்த ஆட்சியில் வந்ததுங்கிறத சொல்ல சொல்லுங்க. இந்த ஆட்சியில மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு கடந்த ஆண்டு ஒன்றிய அரசிடம் கேட்டு 25 ஆரம்ப சுகாதார நிலையங்கள், 25 நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள் 2 ஆண்டிலேயே 50 பெறப்பட்டிருக்கிறது. நான் சொல்றது கடந்த 5 ஆண்டுகளில் அவர் முதலமைச்சராக இருந்தபோது 1 வந்ததுக்கான பட்டியல் கொடுங்க, நான் 50 வந்ததுக்கான பட்டியல் தரேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 2011 இருந்து இந்த 2017 வரைக்கும் நான் வரல, அதாவது ஆரம்ப சுகாதார வரல நிலையம் வரலன்னு சொல்லல.
நீங்க சொல்லல,
நான் சொன்னது 4 வருஷத்துல சொன்னேன். 4 வருஷத்துல இப்பவும் கூட சொல்றேன், இந்த கடந்த 4 ஆண்டுகளில் ஒன்றிய அரசிடமிருந்து ஒரே ஒரு புதிய ஆரம்ப சுகாதார நிலையத்தை பெற்றதற்கான அரசாணையை காட்டுங்கள். நாங்க 50 வாங்கினதுக்கான அரசாணையை காட்டுறோம். நீங்க அந்த 4 வருஷத்துல 1 வாங்கினதுக்கான அரசாணையை காட்டுங்க.
உட்காருங்க. நீங்க விஜய்
இன்னொன்னு சொன்னாரு, 11 மருத்துவக் கல்லூரிகள், 11 மருத்துவக் கல்லூரிகள் சொன்னாரு. நான் ஏற்கனவே இது சம்பந்தமா நிறைய தடவை பேசியிருக்கிறேன். 2011 பிப்ரவரியில மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த முத்தமிழறிஞர் கலைஞர் தான் மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்கின்ற ஒரு மகத்தான திட்டத்தை கொண்டு வந்து அன்னைக்கு செயல்படுத்தின அந்த ஸ்கீம் தான் இப்போ வந்தது. இன்னொன்னும் கூட இவர்கள் காலத்தில் கொண்டு வரப்பட்டதாக சொல்லப்பட்ட அந்த 11 மருத்துவக் கல்லூரிகள்ல மருத்துவமனைகளை கட்டுவதற்கான நிதி ஆதாரம் எல்லாம் இல்லை. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் ஏறத்தாழ 400 கோடி ரூபாய் செலவுல இப்பதான் மருத்துவமனைகள் கட்டப்பட்டு ஒவ்வொன்றாக திறந்து வைக்கப்பட்டு வருகிறது. இப்பவும் கூட நாகப்பட்டினத்திலையும் ஊட்டியிலையும் இன்னமும் அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகள் திறக்க வேண்டிய அந்த நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது.
மாண்புமிகு முன்னாள், நான் ஒண்ணு முடிச்சிருந்தேன். முன்னாள் நம்ம சுகாதாரத்துறை அமைச்சர் 2011ல இருந்து 2017 வரைக்கும் அவங்க அந்த சப்ஜெக்டை சொல்லல. நீங்க சொன்னது புள்ளி உரம் 264 அவங்க ஒத்துக்கிட்டாங்க. இந்த 4 வருஷம் நீங்க வந்ததுக்கு அப்புறம் பண்ணலன்னு தான் சொன்னாங்க. அந்த பிரச்சனையை முடிச்சிருக்கேன். அடுத்து வாங்க.
மாண்பு பேரவைத் தலைவர் 2000 அம்மா மினி கிளினிக் கொண்டாந்தோம். இன்னைக்கு கிராமப்புறத்தில் இருக்கின்ற ஏழை எளிய மக்கள் அதிகமாக வசிக்கின்ற பகுதியை தேர்வு செய்து அங்கே ஒரு அம்மா மினி கிளினிக் திறந்து இன்னைக்கு பரிச்சாத்த முறையில அது எந்த அளவுக்கு மக்களிடத்தில் பயனுள்ளது என்று கண்டறிந்து அதை
அமைச்சர் பதில் வாங்கிடுவோம். அமைச்சர் பதில் சொல்லுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இது சம்பந்தமாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அம்மா கிளினிக்குங்கிறது ஓராண்டுக்கான திட்டம். இந்த அம்மா கிளினிக்குங்கிற திட்டம் NHM என்று சொல்லப்படுகிற நேஷனல் ஹெல்த் மிஷனால் வந்தது. ஒரே ஒரு மருத்துவர், அதுக்கு ஒரு செவிலியர்கள் கூட இல்ல. செவிலியர்கள் போடும் போது ஹைகோர்ட் அதை நிறுத்திருச்சு. ஒரு டாக்டரோட ஒரு மருத்துவமனை. நான் ஏற்கனவே சொன்னேன், சுடுகாட்டில் அமைச்சுங்க, கழிவறையில் அமைச்சுங்க, இந்த மாதிரி நிறைய இடத்துல அமைச்சுங்க. அப்பவும் கேட்டாரு, நான் கூட்டு போய் காட்டுறேன் வாங்கன்னு சொன்னேன். அது அந்த ஓராண்டு முடிஞ்ச உடனே அந்த ஸ்கீம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு போய் ஆம் ஆத்மி மொஹல்லா கிளினிக்ஸை பார்த்து தமிழ்நாட்டில் அந்த மாதிரி மருத்துவமனைகள் வரணும்னு சொல்லி இன்னைக்கு நகர்ப்புற நலவாழ்வு மையங்கள் 708 அமைந்து அதுல 500 திறந்து வச்சிருக்கிறாங்க. நீங்க சொல்ற அந்த அம்மா கிளினிக் அதாவது ஒரு வருடத்திற்கான திட்டமா இல்லையாங்கிறத அவர் மரியாதைக்குரிய மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் பேசுறத கூட ஒரு 5 நிமிஷம் நிறுத்திட்டு சுகாதாரத்துறை அமைச்சரா முன்னாடி இருந்தார், அவரை பேச சொல்லுங்க.
இல்ல, இது டைம் கொடுக்க எல்லாம் யாரு பேசணுங்கிறது ஏன் பொறுப்பு?
இந்த 2000 அம்மா கிளினிக்கும்
எதிர்கட்சி தலைவர் பேசணும் நீங்க சொல்ல வேண்டியது
இந்த 2000 அம்மா கிளினிக் ஓராண்டுக்கான திட்டமா இல்லையாங்கிறத மட்டும் சொல்ல சொல்லுங்க.
இல்ல.